அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நினைத்தபடியே நல்லபடியாக நடக்கச் செய்யக்கூடியது. இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்ற தாயத்து. இந்த தாயத்தினை எவ்வாறு தயார் செய்வது, அதற்கு உண்டான பொருள்கள் என்ன, என்ன நாட்களில் செய்ய வேண்டும் என்பதை பற்றி நமது காணொளியில் முழுமையாக கொடுத்திருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நினைத்த காரியங்கள் அனைத்தும் உடனடியாக நடந்து ஈடேறச் செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மூலிகையானது இன்று நாம் காண இருக்கின்ற பல்முடிச்சி என்று ரகசியமாக அழைக்கப்படக்கூடிய மூலிகை. இந்த மூலிகையானது ஒரு சிலருக்கு மட்டுமே தெரிந்திருக்கக்கூடியது. ஏனென்றால் இவை அடர்ந்த வனப்பகுதியில் இருக்கக்கூடிய பாறைகளுக்கு பக்கத்தில் கிடைக்கும். இந்த மூலிகையை கண்டுபிடித்து அதற்கு வெள்ளிக்கிழமையன்று சுக்கிரஹோரையில் மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி படையலிட்டு தூபதீபம் காட்டி அதனுடைய வேர்கள் அறுந்து விடாமல் பத்திரமாக பார்த்து எடுத்து வர வேண்டும். இந்த மூலிகைக்கு முறையாக மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி மஞ்சள் சந்தனம் வைத்து கனி பலி கொடுத்து படையலிட்டு மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்களை கூறிய பிறகு அதனுடைய வேர்பகுதிகள் அறுந்து விடாமல் எடுத்து வர வேண்டும். எடுத்து வந்த இந்த மூலிகையை அதனுடைய ஈரம் காய்வதற்குள்ளாக இந்த மூலிகையை தண்ணீர் விடாமல் நல்ல துணியால் துடைத்து அதில் சந்தன குங்குமம் வைத்து அஷ்டதிக்கு பாலகர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய 8 திசைகளையும் காக்கக்கூடிய அந்த தெய்வங்களை வணங்கிவிட்டு ஒரு வெள்ளி தாயத்தில் இந்த மூலிகையை அடைத்து அதன் மீது சிறிதளவு குங்குமம் வைத்து உங்களுடைய கழுத்து பகுதி அல்லது வலது கையில் கட்டிக்கொண்டால் நீங்கள் செல்லக்கூடிய இடத்தில் நீங்கள் நினைக்கின்ற அனைத்து வேலைகளும் உடனடியாக உங்கள் விருப்பப்படியே நடக்கும். காரிய சித்திக்காக பயன்படக்கூடிய இந்த தாயத்தினை மூலிகை கிடைக்கக்கூடிய வாய்ப்புள்ள நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய முறைகளை பயன்படுத்தி செய்து அணிந்து கொண்டு பயன்பெறுங்கள். இந்த மூலிகை கிடைக்காத நபர்கள் அல்லது இந்த மூலிகை தாயத்து தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.